சொன்ன மாதிரி அடையாளம் பார்க்கையில யார் யாருக்கு இருக்க, யார் யார் சீடர்னு பார்க்கல அங்கே கீழே டெப்த்தில் கீழே உண்டி விட்டாங்க. சரி, அதான் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கிடுவோம் உங்கள் சார்பா அப்படின்னு அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓம் அகதி சாய நமக. போதுமா? வேற கேட்க போறீங்களா? நான் வந்து சீடர்களை ஃபுல்லாக காவி வேஷ்டி கட்டாயம் உடுத்திட்டு வர சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது இது பரிவாரங்க அந்த இது எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. சித்தர்கள் கூட்டங்கள்லாம் ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளேயும் சித்தர் பெருமக்கள் போய் உட்கார போகிறாங்க. அதனால் எல்லாருமே வந்து இங்கே தீபாவளிக்கு எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு இங்கேயும் அவங்க எல்லாருமே காவி ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச மட்டும் பிரிண்டு ஓடுறதுக்கு கொடுங்க. இல்லைன்னா காவி ஒரு பெரிய துண்டு பெரிய வேஷ்டி ரெண்டும் எடுத்துக்கோங்க. அந்த நேரங்களில் சட்டையை கழட்டி வச்சுட்டு அந்த நிகழ்வில் மாலையை போட்டுக்கோங்க. மாலை இல்லாத சீடர்கள்லாம் பறைசாற்று சாதனம் மூலமாக எல்லாருக்கும் தெரியப்படுத்துது. இது வந்து வேறு வேடதாரிகள் மாதிரி இந்த சபை கிடையாது. உண்மையான அகத்தியத்தோட கொள்கையை வந்து ஜெகத்தியமுல்லா பரப்பதுக்கு அற்புதமான யுகமாற்றத்துக்காக தயாராகிற படை. இதில் உள்ளவங்க யாரும் யாருனாலும் போட்டுக்கலாம். இல்லறத்தில் இருக்கிறவங்க கணவன் மனைவியோட காவி போட்டுக்கிடலாம். அவங்க சூட்சமத்தில் எல்லாத்தையும் எல்லா விஷயங்களுக்குள்ளையும் இருந்து சூட்சமத்தில் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டவங்க. எல்லாம் மாயை, எல்லாம் வந்து வேற்று மாற்று நிலைகளுக்கு உட்பட்டது. இறைவன் ஒருத்தனே, இந்த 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 நிலை மட்டுமே உயர்வான நிலை. அதாவது ஞான நிலையத்தான் இந்த ஆடை குறுக்கி. இதோட விஷயமே புரிதல், அறிவு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இதுக்குள்ளே வருது. அதனால் இந்த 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 விஷயங்களுக்கு போடுறதுக்குன்னு ஒரு தகுதி வேண்டியது இருக்குது. தகுதின்னா தன்னை மறந்த நிலை, அகம்பாவம், ஆணவம், அந்த விஷயங்களெல்லாம் தூர போட்டேன் அப்படிங்கிறத இந்த ஒடை காமிக்கு. அதை தான் சித்தர்களும் வச்சுருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து சிறுவர்கள் சிறுமியர்கள் கூட அன்னைக்கு காவி வண்ணத்தில் உடை இருந்தால் போட்டுட்டு வாங்க. வீட்டில் மாலை இருந்தாலும் சின்ன பிள்ளைகளுக்கு மகிழ்விச்சு அணிவிச்சிட்டு வாங்க. அன்னைக்கு ஒரு லட்சுமி கடாட்சமாக ஒரு ஐஸ்வர்யம் நிறைஞ்ச தோற்றமாக அந்த தோற்றம் இருக்கும். தேவியர்களும் வந்து அஷ்டலட்சுமிகளும் அதுக்குள்ளே இறங்கி நிற்பாங்க. அந்த ஆடை அணிஞ்ச இல்லத்து அரசிகள் மேலேயும் சரி, அந்த சிறு குழந்தைகள் மேலேயும் சரி, முடிஞ்ச மட்டும் எல்லாரும் அதை அகத்தியோட பகிர்வாக வச்சுக்கிட்டு சிவசபையில் இருந்து ஒன்று ஆர்டர்மாங்கல்ல அது மாதிரி வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கும் செய்யுங்க. ட்ரெஸ் எடுக்காதவங்க அது சார்ந்த வண்ணங்களில் எடுத்துக்குவாங்க. இங்கே ஏன்னா பெரிய நிகழ்வு நடக்கும் போது அதை எல்லாருமே இது பண்ண போகிறாங்க, ஏதாவது ஷூட்டிங் எடுக்க போகிறாங்க. அதாவது இப்போ அந்த திரைப்படம் எடுக்கக்கூடிய கேமராவை வச்சு அங்கே உள்ள டைரக்டர் எல்லாருமே வந்து அதை எடுத்து வெளி உலகுக்கு தெரிவிக்கிறதுக்காண்டி அன்னைக்கு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அதனால் எல்லாரும் அந்த நிலையில் வாங்க. வந்து இங்கே வந்து கட்டாயம் முன்வரிசையில் இதில் நிகழ்வில் கலந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு முன்னாடி அனுமதி அவங்களுக்கு தான் கொடுக்கணும். காவி வண்ண ஆடை அணிஞ்சவங்களுக்கு முதல் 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 இது கொடுக்கப்படும். முதல் வரிசை அந்த முதல்ல அணிவகுத்து போகிறதுக்குள்ள முன்னாடி நிற்கக்கூடிய நிகழ்வெல்லாம் கொடுக்கப்படும். யாரும் வேஷ்டி கிஷ்டி எடுக்க முடியலன்னா சபையில் இருக்க வாங்கிக்கோங்க. வேஷ்டி வந்து கிட்டத்தட்ட வேஷ்டிகளுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கு. எடுக்க முடியாதவங்க அவங்கவுங்க காசு வச்சுருக்கவங்க வசதி இருக்கவங்க எடுத்துக்கோங்க. இல்லாதவங்க மறந்து போனவங்களுக்கு இங்கே கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நம்ம பண்ணிடுவோம். அதே மாதிரி பெண்களும் வந்து அது சார்ந்த அதை சின்ன நீங்கள் நல்லா ட்ரெஸ்ஸே எடுத்துக்கோங்க. அந்த வண்ணம் மட்டும் காவி வண்ணத்தோட கலந்ததாக இருக்கணும். அந்த புட்டா அது இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டு நல்லா எளிமையான தோற்றமாக அன்றைக்கி எளிமையான சபை இது. நீங்கள் நேர்த்தியாக ஆடை அணிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் அந்த சித்தர்களோட அந்த இதை வெளிப்படுத்த முடியா ஆடை அணிஞ்சுக்கோங்க அப்படின்னு எல்லா கிளைச்சபையில் அங்கங்கே தொடர்பாளர்கள் எல்லாம் இது கேட்காதவங்களுக்கெல்லாம் இந்த பதிவை வந்து ஒரு அகத்திய சபையிலிருந்து அகத்திய பெருமான அனுமதியோட பகிரப்படுது. ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு பகிரங்கமான அனுமதியையும் அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சிவமகா வாலை சித்தன் வழங்கிய மாலை தவிர இறை சிவசித்த ஞான அடையாளங்கள் எதை வேண்டுமானாலும் சூடிக்கொள்ள அகத்தியன் அனுமதி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்துணை மாலைகள் வேண்டுமானாலும் அன்று அணிந்து கொள்ளலாம். காவி நிற உடைகளுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் என்பது இவன் உரைத்தவாறு உண்மையான இறை ஆன்மீக இறையினுடைய படை அங்கு சென்று கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம் தர்மம் செல்கின்ற பொழுது அதர்மம் தானாக தெரித்து ஓடக்கூடிய அற்புதமான அத்தகைய இறை படையினுடைய வளம் வருவதை காணலாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசோலையிலிருந்து புறப்படுகின்ற அற்புதமான சிவசித்த ஞான படைகள் என்பது இத்தகைய மாநகர் வளம் வருகின்ற பொழுது, இவ்வளம் வருகின்ற பொழுது காண்கின்ற அற்புதமான அத்தகைய இறை காட்சி என்பது பிரபஞ்சம் முழுவதும் அது பகிரப்பட இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆற்றலோடு வளம் வருகின்ற இறை ஆன்மீக இறைபடை ஊர்வலம் அதிலே அவரவர்கள் இன்னும் மேல் சென்று கூட அகத்தியன் உரைக்கின்றோம். மண்டை ஓடுகளை கூட அணிந்து கொள்ளுங்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
விரும்பினால் ஏற்றம் கொண்ட சிவ அடையாளங்கள் எத்துணை வேண்டுமானாலும் அணிந்து கொள்ள அகத்தியன் ஆசியும் அனுமதியும் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஆமாம், அந்த அணிவகுப்பு வந்து அங்கேருந்து தொடங்குது. எங்கே? சிவசோலை அந்த அந்த இதிலிருந்து தொடங்குது. அன்னைக்கு வாகனங்களும் வந்த வாகனங்களை கூட அங்கே வரிசையாக நிப்பாட்டி முன்னாடி அணிவகுத்து வர, பின்னாடி வாகனங்கள் வர, நம்மளால் இயல்பில் முடிந்த அளவுக்கு. ஏன்னா சபை இது முதல் வருடங்கிறதுனால அடுத்த வருடங்கள் நம்ம கற்பனையில் பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்க போகுது இயல்பில்.
அந்த விஷயங்களுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க போகுது. அது எப்படி நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஒரு வருடங்கள் இருக்குது, அதுக்குள்ளே சபை என்ன உச்சத்தை தொட போகுதுன்னு சித்தர்கள் சொல்லதை பார்த்தான்னா சரியான வேகத்தில் இயல்பில் வளரும்னு நினைக்கேன். இந்த வருடங்கள் முடிஞ்ச மட்டும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கு. நம்ம இயல்பில் சித்தர்கள் பேராற்றலாக வலம் வராங்க. அதற்குண்டான விஷயங்களை எல்லாரும் ஒத்துழைக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள், தடைகள், இடைகள், எல்லா வசதிகளும் இங்கே முழு வீச்சில் சித்தர்கள் தேவர்கள் இருந்து பண்ணுதாங்க. உங்களுக்கு படுக்கிறதுக்கு பின்னாடி அந்த கழிப்பறை வசதிகள், அன்னதான நிகழ்வுகள் எல்லாமே 2 நாளுக்கு தடை இல்லாமல் ரெடி பண்ணி வச்சுருக்கு. இயற்கை சீற்றங்களும் அகத்திய பெருமான அனுகிரகங்கள்னால கொஞ்சம் பஞ்சபூதங்களும் அன்னைக்கு ஏதோ சில விஷயங்கள் சில சில விஷயங்கள் நடந்தாலும் ரொம்ப இடையூறு கொடுக்காது அப்படிங்கிறத எல்லாருக்கும் அறிவித்து, அப்படி கொடுத்தாலும் சரி அதையும் தாங்கி வந்து அவங்களும் மகிழ்ச்சி கூத்தாடையில் நம்மளும் கூட சேர்ந்து ஆனந்த கூத்தாடி, அற்புத கூத்தாடி, சிவசித்த கூத்தாடி, நம்ம ஞான கூத்தாடிட வேண்டிதான். எது வந்தாலும் வந்து சபை வந்து அதுக்கு அதை வந்து தயார் நிலையில் இருக்குன்னு அதுக்கு மாற்று ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சுருக்கு. இப்படி மாற்றி செஞ்சுக்கலாம், அப்படி மாற்றி செஞ்சுக்கலாம் அப்படின்னு. அதனால் அது நடந்துருமோ இது நடந்து சீடர் யாரும் அச்சப்பட வேண்டாம். மழை வந்துருமோ அது செஞ்சிருமோ அதுன்னா மழை வந்தால் வரட்டும். எங்கே வந்து வனத்துக்குள்ளே போனான்னா போய் விழா கொண்டாட போனால் மழை வரதான் செய்யும், எல்லா விஷயங்களும் நிகழத்தான் செய்யும்னு வச்சுக்கிட்டு, ஆனால் அதுக்கு பிரபஞ்சம், இயற்கை, பஞ்சபூதங்கள் எல்லாமே துணை இருக்கும் நமக்கு அப்படிங்கிறத சொல்லி எல்லாரையும் வரவேற்கிறோம். எல்லாரும் வாங்க. அங்கங்கே இருந்தவங்க, அந்த செய்தி கேட்டவங்க இந்த யூடியூப் வாயிலாக இந்த நிலைகளை அழைப்பாக எடுத்துக்கிட்டு அதில் அழைப்பும் தனியாக போட சொல்லுவோம். இருந்தாலும் இந்த விஷயங்களை கேட்டு அன்னைக்கு வாங்க. அன்னைக்கு ஏதோ அற்புதம், பெரிய அற்புதங்கள் சிவசபை சீடர்களுக்கெல்லாம் தெரியும். வர முடியாதவங்க வணங்கி நின்றுக்குவாங்க அங்கேருந்து. நான் இப்படி வர முடியல, வெளிநாட்டில் இருக்கேன், இங்கே வந்து துணைக்கு ஆள் இல்லை, இல்லாட்டி ஏதோ உடல்நிலை சரியில்லாத நிலையில் இருக்கேன் அப்படிங்கிறத யாரும் வருத்தப்பட வேண்டாம். அங்கே இருந்தே அந்த குறிப்பிட்ட நேரங்களில் இதை விஷயங்களை பார்த்து இது சபையோடு இணைஞ்சிருங்க. தூரத்தில் இருந்தால் பறைசாற்று நிலைகள் மூலியமாக அன்றைக்கி வந்து நேரடியாக ஏதாச்சும் பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம். அது மூலியமாக இணைஞ்சிருங்க. எந்தெந்த எல்லைகளில் இருந்துட்ட போதும் கவலை இல்லை. ஆனால் வர முடிஞ்சால் கட்டாயம் வந்துருங்க. இந்த வருஷம் வந்து உயர் அனுகிரகங்கள் கொடுக்க போகிறாங்க. அதனால் இந்த வருடம் தான், அடுத்த வருடங்கள்லாம் கூட்டம் இவ்வளோ வரதேன்னு நினைக்கக்கூடிய அளவு கூட்டங்கள் வந்துடும். இந்த வருடம் வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கிடையில் எல்லா அனுகிரகத்தையும் சித்தர்கள் தர ரெடியாக இருக்காங்க. எல்லா சித்தர்களும் இங்கே வரதவங்களுக்கு, நினச்சி நிற்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சபையில் நிலச்சி நிற்கிறவங்க யாருன்னு சித்தர்களுக்கு தெரியும். அவங்களுக்கு கட்டாயம் அனுகிரகத்தை கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அந்த நிகழ்வு தான் இன்றைக்கி நடந்திருக்கு. எல்லாரும் கலந்துக்கோங்க. எல்லாம் முடிஞ்சால் உறவினர்கள் யாரை யாரை கூட்டு வர முடியுமோ, நண்பர்கள் யாரை யாரை கூட்டு வர முடியுமோ, எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கலர வச்சேன்னா, அந்த கலக்க வச்சீங்கன்னா அவங்களோட புண்ணியங்கள் உங்களுக்கு பகிரப்படும் அப்படின்னு சொல்லி ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமகன்னு அகத்திய பெருமான் திருநாமத்தை மீண்டும் மீண்டும் ஈரேழு 14 லோகங்களும் என்ன என்ன கேட்க போகிற அகத்திய பெருமான்ட்ட வினை சம்மந்தமாக எதுவும் கேட்கக்கூடாது. அகத்தியரை வேணால் அகத்திய பெருமானை வணங்கி நின்றுக்கோங்க. ரெண்டு பேரும் வணங்கி நின்றுக்கோங்க. 25ஆம் தேதி நைட்டு வந்துருங்க. 26ஆம் தேதி அதிகாலையில் இங்கே ஆரம்பிச்சிடும். சித்தர்கள் அழைப்பு, தேவ கணங்களோட அழைப்பு அங்கே சிவசோலையிலேருந்து அதுக்கடுத்து இங்கே ஒவ்வொரு விஷயங்களும் நிகழ்வுகள் வந்து தேவ கைலாயமாக அன்னைக்கு தட்டுப்படும். இங்கே சித்தர்கள் அதை வழி நடத்தி செல்வாங்க. 25ஆம் தேதி நைட்டு வந்துருங்க. ஏன்னா 26ஆம் தேதி நீங்கள் காலையில் வரணும்னு பிறப்பிட்டீங்கன்னா சின்ன சின்ன இடர்கள் உங்கள் வினை நிலைகள் எங்கேயாச்சும் தடுத்து நிப்பாட்டிரும். இது மாதிரி நிகழ்வு பூலோகத்தில் இது வரைக்கும் இந்த யுகத்தில் நடக்கலை. எங்கே எங்கேயுமோ அது நடந்திருக்கும், இது நடந்திருக்கும், அப்படி நடந்திருக்கும், இப்படி நடந்திருக்கும். இந்த நிகழ்வு எல்லா நிகழ்வையோட முதன்மை நிலை யுக மாற்றத்துக்கு முருகப்பெருமான் படையை தயாராக வச்சிருக்கிற நிகழ்வு. பரந்தாமனோட படைகள் தயாராக நிற்கி, பிரம்மதேவனோட படைகள் நிற்கி, ஒவ்வொருத்தரோட படைகளும் ஒவ்வொரு ஒரு விதத்தில் நிற்கி, ஈரேழு 14 லோகங்களும் சேர்ந்து நிற்கி, நல்ல ஆற்றல்கள்லாம் இங்கே சேர்ந்து நிற்கி அப்படிங்கிறத சொல்லி ஒவ்வொருத்தரோட குலதெய்வமும் இங்கே வந்து நிற்கும். ஒவ்வொருத்தர்களோட முன்னோர்கள் மூத்தோர்கள் புனிதமானவர்கள்லாம் இங்கே வந்து நிற்பாங்க. உங்களுடைய முன்ன நிலைகளில் உள்ள புண்ணிய ஆன்மாக்கள்லாம் இங்கே வந்து அந்த புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கறக்கு. ஏன்னா பல பல பறவைகளில் வந்து அதான் இங்கே இந்த பூஜையில் நடக்கு, கோமாதா பூஜையில் அன்னைக்கு இன்னும் டெப்த்தாக வந்து இன்னும் ஆழமாக போய் உங்கள் முன் ஜென்மங்களில் இருக்கக்கூடிய புண்ணியங்களை வந்து உங்களுக்கு அன்னைக்கு நாளில் சித்தர்கள் என்ன என்ன நல்ல விஷயங்கள் நடக்க முடியுமோ, சபையை நாடி வந்தவங்களுக்கு எந்த எந்த விஷயங்கள் எல்லாம் இருந்து அவங்கள்ட்ட புண்ணியத்தை தேடி சித்தர்கள் கணக்கு போட்டு எடுக்க முடியுமோ எடுத்து அனுகிரகம் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. அதனால் முடிஞ்ச மட்டும் அன்னைக்கு வந்துருங்க. வர முடியாதவங்க வணங்கி நில்லுங்க, வணங்கி நில்லுங்க. இங்கே வரலாறை பார்த்து நில்லுங்க. எல்லாரும் வந்து தொண்டு பண்ணுங்க, எல்லாரும் இறை சபையோடு இணைஞ்சிருங்கன்னு சொல்லி அகத்திய பெருமான்ட்ட அற்புதமான திருவடி பணிந்து திருத்தால் பணிந்து இன்னைக்கு சீடர்கள்ட்டேருந்து ரொம்ப கேள்விகள் வரலை, விட்டால் இருந்தாலும் கேட்டுக்கிட்டே இருப்பார். அவ்வளோ விஷயங்கள் அவர் பார்த்துருக்காரு. வராட்டாலும் எல்லா அற்புதங்கள் வந்து சீடர்களுக்குள்ள நிகழ்ந்ததை நான் பார்த்தேன். அது அகத்திய பெருமான் இப்போ சொல்லிட்டார் உங்கள்கிட்ட. அந்த விஷயங்கள் சந்தோஷப்பட்டு அகத்தியத்தை வணங்கி நிற்போம், ஜெகத்தியத்தை வணங்கி நிற்போம். ஓம் அகதி சாய நமக. எல்லோரும் இருந்து சாப்பாடு ரெடியாக இருக்குது, சாப்பிடாம போயிடாதங்க. ரொம்ப விஷயங்கள் தயாராகி அதை உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கு, யாரும் போயிடாதங்க, எல்லோரும் சாப்பிட்டு போங்க. அகத்திய பெருமான் கூட இருந்து சுச்சமத்தில் சாப்பிடுவார். ஓம் அகதி சாய நமக, ஜெகதி சாய நமக.
ஜெகப்பிரபஞ்ச மகாசபையை, ஜெகதீசன் அமர்ந்த சபையை அகதீசன் வடிவமைத்து அற்புதமாக யுகமாற்றம் செய்ய அற்புதமான அமர்ந்த தலமதிலே நகர்கின்ற நிகழ்கின்ற நிகழ்வுகள் யாகும் இறை பெரும் சூட்சம நிகழ்வாக சித்தர்களின் அற்புதமான ஆட்சி தொடங்குவதற்கு உண்டான அற்புதமான எல்லையாக தருணமாக அற்புதமான அத்தகைய கணங்கள் சித்த கணங்களெல்லாம் ஒன்று கூடி உயர் தர்ம யுகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கின்ற உயர் உன்னத உத்தம சத்திய நிலை கொண்ட நிகழ்வுக்குள் இருந்து நிகழ்த்துகின்ற நிகழ்விலே தேவர்களும் சித்தர்களும் கலந்து அற்புதம் நிகழ்கின்றது இவ்வெல்லையிலே என்பதை யாவருக்கும் உரைத்து வந்து வணங்கி நிற்பவர்கள் தன்னை தாழ்த்தி தன் கரங்களை சிரசிற்கு மேல் அற்புதமாக அற்புதமாக வைத்து வணங்கி நிற்கும் போது சபையிலே இருந்து ஆசி நிலைகள் அத்தனை தேவாதி தேவர்களும் சித்த பெருமக்களும் உங்களுக்கு அற்புதமாக வழங்கி நிற்கின்ற சபை. அவர்கள் வணங்கும் போது நவக்கிரகங்கள் ஒதுங்கி நிற்கின்றன, பஞ்சபூதங்கள் உங்களுக்கு சாதகமாக நின்று அனுக்கிரகம் கொடுக்கின்றன. உங்கள் குல வழியிலே, குழந்தைகள் வழியிலே, வழி வழி வருகின்ற அற்புதமான அத்தகைய கொடி வழியிலே நல்நிலைகள் நிகழ அஷ்ட ஐஸ்வர்ய நிலைகளையும் பெற நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் உன்னத பயணத்திலே கலந்து உயர் சித்த மகா சிவ பயணத்திலே கலந்து கலந்து வலம் வர அற்புதமாக அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து அனைவரையும் வரவேற்று அகத்தியத்தின் திருவடி பணிவோம், ஜெகத்தியத்தின் திருவடி பணிவோம். வேற எங்கே போனாலும் இறைவனோட பேச முடியாது. மீண்டும் மீண்டும் சொல்லப்படுது, சித்தர்களோட பேச முடியாது. இப்படி ஒரு இடம் எங்கேயும் இல்லைன்னு சித்தர்களும் தேவர்களும் நம்ம சொல்லலை, சிவபெருமானே சொல்லுதாரு, முருகப்பெருமானே சொல்லுதாரு, பரந்தாமனே சொல்லுதாரு. இத்தனை சாட்சிகள் உங்களுக்கெல்லாம் உங்கள் செவியில் ஊதி உறக்க சங்கொலி போல் முழங்கிக்கிட்டு இருக்குது. என்னைக்கு உங்கள் அந்த அடப்பெல்லாம் போகுதோ அதெல்லாம் நீங்கள் திறந்துட்டு அந்த வினை நிலைகள் தான் உங்களுக்குள்ளே அந்த அந்த ஒளி, அந்த மங்கள ஒளி பரவாமல் உங்களை தடுத்து நிற்கி அந்த வினை நிலைகள் அகலும் போது அந்த ஒளி உங்களுக்கு கேட்கும். அது ஓங்கி ஒய்யாரமாக உற்சாகமாக மங்களமாக மகோ உன்னத தேவலோக சத்தமாக உங்களுக்குள்ளே போகும். அதில் ஞானம் என்ற நிலைகள் படரும், அதுக்குள்ளே அறிதல் புரிதல் இருக்கும். சபையோட உன்னதமான உயர் நோக்கமும் உயர் பயணமும் உயர் இறை சூட்சமும் நிகழ்கின்றது அப்படிங்கிற தெரியல. நீங்கள் தடையெல்லாம் தகர்த்து சபை வர உங்களுக்கு இறை அனுக்கிரகம் கொடுக்கட்டும், சித்தர்கள் அனுக்கிரகம் கொடுக்கட்டும், தேவாதி தேவர்கள் உங்கள் குலதெய்வங்க உன் மூலர்கள் மூத்தோர்கள்லாம் அதுக்கு துணை இருந்து சபை நோக்கி வர அருள் புரியட்டும் என்பதை அகத்திய பெருமான் முன்னிலையிலே அவர் திருவடி தொட்டு திருத்தால் பணிந்து அவர் வாக்க உங்கள் எல்லா செவிகளையும் உரைத்து அமர்கிறோம். ஓம் அகதீசாய நமக, ஓம் அகதீசாய நமக, ஜெகதீசாய நமோ நமக.
மானிடன் பிறக்கின்ற பிறப்பு காலத்திலிருந்து பூவுலகை விட்டு அகல்கின்ற இறப்பு காலம் வரை நடந்தேறுகின்ற இடர் இன்னல்கள், இன்ப துன்பங்கள், இன்பங்களும் துன்பங்களும் இவையாவும் இறைவனால் அல்ல, தன்னுடைய கர்ம வினையாலே என்கின்ற அற்புதமான உயர் ஆன்மீக தத்துவ ஞானமதை பறைசாற்றுகின்ற பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஏகதசி பெருவிழாவின் நல்லாசிகளை சிவமகா வாலை சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் பகிர்ந்து எழுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.